நல்லவர்.
அறுநூறு வருடங்களுக்கு பின்பாக நடக்க போகிற சிலுவை மரணத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கும் போது என்னென்னலாம் அவரை சூழ்ந்து நடக்கும் என்று பிதாவாகிய தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்ற மனிதனான தாவீது ராஜாவுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டது, காண்பிக்கப்பட்டது. கண்களால் வீடியோ போல பார்க்கிறார் தாவீதையா, அதை பார்த்துதான் எழுதி வைத்திருக்கிறார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் முதல். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கும் போது பேசிய வார்த்தைகள், அதாவது அவர் இருதயத்தில் செய்த ஜெபமானது பரிசுத்த ஆவியானவரால் தாவீது ராஜாவுக்கு தீர்க்க தரிசனமாக முன்பே, அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு அறுநூறு வருடங்களுக்கு முன்பே வெளிப்படுத்தப்பட்டது. அந்த செய்தியை அவர் பார்த்த, தாவீது ராஜா பார்த்த தரிசனத்தை, தீர்க்க தரிசனத்தை அப்படியே பாடலாக எழுதி கொடுத்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் படும் பாடுகளை அவைகள் இந்த அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேத பகுதியில் அநேகம் காளைகள் என்னை சூழ்ந்திருக்கிறது, பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை நோக்கி வருகிறது, என்னை வளைந்து கொண்டது என்று சொல்லுகிறார். அதாவது பல மாடுகள், காளை மாடுகள், ஒரு ம ஒரு மாடு வந்தாலே ஒரு மனிதனை தூக்கி எறிந்து விடும். அந்த அளவுக்கு பலம் மிக்கது எருதுகள், காளை மாடுகள். அப்படி இருக்க அவைகள் எல்லாம் பல சூழ்ந்து கொண்டு வந்தால் அந்த மனிதனுடைய நிலை உயிருக்கு ஆபத்தான நிலை. அது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கும் போது அவரை சுற்றிலும் பொல்லாத ஆவிகள், சாத்தானின் சேனைகள் சூழ்ந்திருந்தது. அவரை கொல்லும்படியாக, அவரை வேதனைப்படுத்தும்படியாக அவன் சூழ்ந்து கொண்டான். இந்த நிலையை அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஆவியின் மண்டலம் தெரிகிறது. அதை பார்த்து அவர் அப்படியே சிலுவையில் தொங்கும் போது சொல்லுகிறார், பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை சூழ்ந்து கொண்டதே, கர்த்தாவே இப்படி இருக்கிறதே என்று பிதாவை நோக்கி அவர் இருதயத்தில் செய்த ஜெபமாய் இது இருக்கிறது. அதை தாவீது ராஜா நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். பொல்லாத ஆவிகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கும் பொழுது அவரை சூழ்ந்து கொண்டு வளைந்து கொண்டது. அவரை விழுங்கும்படியாக, அவரை கொன்று போடும்படியாக பொல்லாத ஆவிகள் அவரை சூழ்ந்து கொண்டது.
ஆனால் பொல்லாத ஆவிகளால் அவரை கொல்ல முடியாது. மனிதர்களை கொல்லலாம், ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வலிமை உள்ளது எதுவும் கிடையாது. அப்படி இருக்க அவரே தம் ஜீவனை விடுகிறார். அவர் சத்தம் விட்டு ஜீவனை விட்டார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதன்படி அவர் ஜீவனை விடுகிறார், தாமே விடுகிறார். ஆனால் அவரை கொன்று போட பொல்லாத ஆவிகள் முயற்சிக்கின்றன. அவருக்குள் வந்து, அவருடைய ஆவிக்குள் வந்து, அவருடைய கர்த்தருடைய ஆவியை ஆளுகை செய்து, கர்த்தருடைய ஆவிக்குள் வரவில்லை, கர்த்தருடைய ஆவியை ஆளுகை செய்து அவரை கொன்று போட முயற்சி செய்கிறது. ஆனால் அவைகளால் முடியாது, அதை முயற்சி செய்கிறது. அப்பொழுது அவர் செய்த ஜெபம், இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனை நோக்கி செய்த ஜெபம்தான் அவர் இருதயத்தில் செய்த ஜெபத்தை இங்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பீறி கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல, சிங்கம் எப்படி கெர்ச்சித்து கொண்டு வருமோ அது போல இந்த மனிதர்கள் என்னை கொடுமைப்படுத்துகிறார்கள், என்னை விழுங்க பார்க்கிறார்கள், என்னை அந்த அளவுக்கு பட்சித்து போட நினைக்கிறார்கள். ஒரு சிங்கம் பட்சிப்பது போல என்னை பட்சிக்க, என்னை கொன்று போட ஆவலாய் அதிவேகமாய் வருகிறார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சிங்கத்தை போல அவர்கள் வாயை திறக்கிறார்கள். அந்த அளவுக்கு அவர்களுடைய வார்த்தைகள் வலிமையாய் இருக்கிறது. சிங்கம் விழுங்க வருவது போல வார்த்தைகளால் அவர்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை வேதனைப்படுத்துகிறார்கள். பரியாசம் பண்ணி மிக கேவலமாக பேசுவது, அவரை காயப்படுத்துவது, அவர் இருதயத்தை துடிக்க வைக்க அந்த அளவுக்கு இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அவர் துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறார். தண்ணீரை போல ஊற்றுண்டேன், என் எலும்புகள் எல்லாம் கட்டுண்டது, என் இருதயம் மெழுகை போல உருகி என் குடலுக்குள் உருகி சென்று விட்டது என்று சொல்லுகிறார். அந்த அளவுக்கு அவர் பட்ட வேதனைகள் மகா கொடியதாய் இருக்கிறது. அவர் எலும்புகள், அவர் தண்ணீரை போல ஊற்றுண்டாராம். தன் பெலனெல்லாம் போன நிலையில், அவருடைய சுத்தமாக அவருடைய பெலன் முழுவதும் போன நிலையில் அவர் இருக்கிறார். அவர் கைகாலெல்லாம் வில, அதாவது தன் எலும்புகள் கட்டுவிட்டது என்றால் அது இருக்கிற இடத்தில் இல்லாமல் ஒன்றை ஒன்று விட்டு விட்டது, ஜாயின்கள் எல்லாம் விட்டு விட்டது என்று சொல்லும்படியாக இருக்கிறது. கர்த்தர் முழு பெலனையும் இழந்து அப்படியே அவர் ஓய்ந்து போய், அவர் பெலனெல்லாம் இழந்து சோர்ந்து போய் உச்சத்தில், அதாவது அவருடைய சோர்வின் உச்சத்தில் அவர் இருந்தார். அந்த நிலையில் இருந்து அவர் சொல்லுகிறார் இப்படியாக, என் பெலன் ஓட்டை போல் காய்ந்தது, மேலே வீட்டின் மேல் இருக்கிற ஓடு வெயிலில் காய்வது போல என் பெலனெல்லாம் காய்ந்து போனது, என் நாவு மேல் வாயோடு ஒட்டி கொண்டது என்று சொல்லுகிறார். அவர் தாகத்தோடு இருந்தார். அவர் வாயில் ஈரப்பசையே இல்லை. சரீரத்தில் இருந்த தண்ணீரெல்லாம் போய்விட்டது. அவருடைய சரீரத்தில் தண்ணீர் சத்து இல்லை. அவருடைய சரீரம் முழுவதும் இரத்தமெல்லாம் வெளியேறி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் மிகுந்த வேதனையோடு அவர் இருக்க, என்னை மரண தூளில் போடுகிறீர், என்னை கொல்ல போகிறீர், நான் மரணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நாய்கள் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். நாய்கள் என்று சொல்லும் போது சாதாரண நாய்கள் அல்ல, மனிதர்களை குறித்தே இந்த இடத்தில் சொல்லி இருக்கிறார். நாய்களை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இங்கு இல்லை. நாய்கள் என்று சொல்ல இருப்பது ஒழுக்கமற்ற மனிதர்கள், அவர்களை தான் கர்த்தர் நாய்கள் என்று சொல்லுகிறார். தனி மனித ஒழுக்கம் இல்லாதவர்கள், பொல்லாத தீங்குள்ள எண்ணமுடையவர்கள், இப்படி ஒழுக்கமற்ற ஜனங்களை குறித்தே நாய்கள் என்று சொல்லியிருக்கிறார். நாய்களை போன்று வாழ்கிற மனிதர்கள், ஒழுக்கமற்றவர்கள், அப்படிப்பட்ட கர்த்தருக்கு அருவருப்பான ஜனங்கள், அவர்கள் எல்லாரும் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்னை சூழ்ந்து கொண்டார்கள், என்னை வளைந்து கொண்டார்கள், என்னை துன்பப்படுத்துகிறார்கள், என்னை சுற்றிலும் இருக்கிறார்கள் என்று ஜெபிக்கிறார். என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்துகிறார்கள். என் கைகளையும் கால்களையும் ஆணி அடித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆண்டவரை சிலுவையில் அடித்தார்கள். அதை தான் இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறார். இது தாவீது ராஜா பட்ட பாடுகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இது சிலுவை பாடுகள் அல்ல என்று யாராவது நினைக்கலாம். இது தாவீது ராஜாவின் துன்பம் அல்ல, இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அவர் பட்ட பாடுகள் தான் என்பதற்கு இந்த வேத வசனம் ஆழமான ஒரு சாட்சியாயிருக்கிறது. தாவீது ராஜாவை கைகளிலும் கால்களிலும் ஆணி அடிக்கவில்லை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தான் அடித்தார்கள். அதுதான் இங்கு நடக்கிறது. அதை குறித்து இந்த வேத வசனம் சொல்லுகிறது. என் எலும்புகளை எல்லாம் எண்ணலாம், அவர்கள் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சிலுவையில் தொங்கும் பொழுது இரத்தமெல்லாம் வடிந்த பின்பு நாள் முழுவதும் அவர் ஒன்றும் சாப்பிடாமலும் தூங்காமலும் இருந்திருக்கிறார். சரீரத்தில் எலும்புகள் எல்லாம் வெளியே தெரிய தொடங்கிவிட்டது. வெளியே தெரியும் அளவுக்கு, அதாவது எலும்பின் உருவம், அந்த தோள்களுக்குள்ளே இருக்கிற எலும்பு வெளியே தெரிகிறது. மிகவும் மெலிந்து விட்டார். அந்த அளவுக்கு அவர் இருந்திருக்கிறார். அவரை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் சொல்லுகிறார் அடுத்ததாக, என்னுடைய வஸ்திரத்தின் பேரில் சீட்டு போட்டார்கள் என்று. இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தில் தான் நடந்தது. தாவீது ராஜா எந்த தாவீது ராஜாவின் எந்த வஸ்திரமும் சீட்டு போட்டு பங்கிட்டுக் கொள்ளப்படவே இல்லை. இதுவும் ஒரு சாட்சியாக இருக்கிறது, இது சிலுவை மரணம் தான் என்பதற்கு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வஸ்திரத்தை அவர் ஒரே வஸ்திரமாக அணிந்திருந்தார். அதாவது வஸ்திரம் என்பது அந்த காலத்தில் அவர்கள் போட்டிருந்த ஒரு ஆடை. அதாவது ஒரே மேலிருந்து கழுத்தில் இருந்து கால் வரைக்கும் ஸ்வெட்டர் பின்னுவது போல நறுக்கி தைக்கப்படாமல் ஒரே நூலால் பின்னப்பட்ட ஒரு உடையாய் இருந்தது. அந்த காலத்தில் அது விலை உயர்ந்த பொருள், விலை உயர்ந்த உடையாய் இருந்தது. அதே போன்ற விலை உயர்ந்த நல்ல வஸ்திரத்தை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உடுத்தியிருந்தார். அந்த வஸ்திரத்தை அவரை சிலுவையில் அறையும் போது அந்த சேவகர்கள் பங்கு போட்டுக்கொள்ள முயற்சி செய்கிறார்கள். அவர் உடையானது இப்படி ஒரு விலை உயர்ந்த நறுக்கப்படாமல், அதாவது நறுக்கி தைத்திருந்தால் ஆளுக்கு ஒரு பாதியாக பிரித்து எடுத்திருப்பார்கள். ஆனால் இது ஒரே நூலால் தைக்கப்பட்ட வஸ்திரமா இருப்பதை பார்த்து இதை யார் எடுத்துக்கொள்வது என்று யோசித்து, அப்பொழுதெல்லாம் துணிகள் என்பது விலை அதிகமான ஒரு பொருளாய் இருந்திருக்கிறது. எல்லோரும் மிகப்பெரிய பணக்காரர்கள் தான் இரண்டு வஸ்திரங்கள் வைத்திருப்பார்கள், போடுவதற்கு ஒன்று, மாற்றுவதற்கு ஒன்று என்று. அதனால் அந்த காலத்தில் விலை அதிகமாக கொடுத்துதான் வஸ்திரங்களை வாங்குவார்கள். அதனால் இந்த வஸ்திரத்தை கண்டவுடன் விலை மதிப்புமிக்க இந்த வஸ்திரத்தை யாராவது ஒருவர் எடுத்துக்கொள்ளலாம், கிழிக்க வேண்டாம் என்று முடிவு செய்து சீட்டு போடுகிறார்கள். யார் எடுத்துக்கொள்வது என்று அவர்களுக்குள் சீட்டு போடுகிறார்கள். அப்பொழுது ஒரு மனிதன் அந்த சீட்டை, அந்த சேவகர்களில் ஒரு மனிதன், அந்த சீட்டு விழுந்த அந்த மனிதன் அந்த வஸ்திரத்தை எடுத்துக் கொள்ளுகிறான். இப்படிதான் நடக்கிறது. அதாவது என் உடைகளின் பேரில் சீட்டு போட்டார்கள் என்று வேத வாக்கியம் இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அறுநூறு வருடங்களுக்கு பின்பாக நடக்க போகிற சிலுவை மரணத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கும் போது என்னென்னலாம் அவரை சூழ்ந்து நடக்கும் என்று பிதாவாகிய தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்ற மனிதனான தாவீது ராஜாவுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டது, காண்பிக்கப்பட்டது. கண்களால் வீடியோ போல பார்க்கிறார் தாவீதையா, அதை பார்த்துதான் எழுதி வைத்திருக்கிறார். என் உடைகளை எடுத்து கொண்டார்கள், என் எலும்புகளெல்லாம் வெளியே தெரிகிறது, அந்த அளவுக்கு நான் மோசமான ஒரு நிலையில் இருக்கிறேன், என்னை காப்பாற்ற வாரும், எனக்கு தூரமாகாதேயும், என்னை காப்பாற்ற வாரும் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி கூப்பிடுகிறார். தன் நிலையை எடுத்து கூறி என்னிடத்தில் வாரும் ஆண்டவரே, என் தேவனே வாரும் என்று கூப்பிடுகிறார். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பலமுறை சொல்லியிருக்கிறார் வேதாகமத்தில், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறாரே. அவர் எவ்வளவு நல்லவராய் இருக்கிறார். நம்மை கைவிடக்கூடாது என்பதற்காக அவரே மனித குமாரனாக இறங்கி வந்து, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாக இறங்கி வந்து நம்மை கைவிடக்கூடாது என்பதற்காக மனுஷகுமாரனை கைவிட்டு தம்மை தாமே கைவிடப்பட வைத்துக் கொண்டு, தம்மை தாமே நொறுக்கி கொண்டு, தம்மை தாமே சிறுமைப்படுத்தி கொண்டு எவ்வளவு தம்மை தாழ்த்தி இருக்கிறார். உயர்ந்த இடத்தில் இருக்கிற உன்னதமானவர், எல்லோரிலும் உயர்ந்தவர், எல்லோரிலும் தாழ்ந்தவரை போல இந்த அதிகாரத்தில் ஒரு இடத்தில் சொல்லியிருக்கிறார். நான் மனுஷன் அல்ல, ஒரு புழு என்று சொல்லியிருக்கிறார். அந்த அளவுக்கு தன்னை தாழ்த்தி, அந்த அளவுக்கு தன்னை கீழே இறக்கி வந்து நம்மை காப்பாற்றுகிறார் என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான், அன்பு. அந்த தேவ அன்பை புரிந்து கொள்வோம். அவரை போல தெய்வம் ஒருவரும் இல்லை. அவரை போல நம்மை நேசிக்கிறவரும் ஒருவரும் இல்லை. அவரை போல நம்மை காப்பாற்றுகிறவரும் ஒருவரும் இல்லை. அவரை அவரின் அன்பை புரிந்து கொள்ளும் அளவுக்கு நமக்கு ஞானம் இல்லை என்பதே சத்தியம். அவர் அன்பை புரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். பரிசுத்தமாய் வாழ்வோம். அவர் அன்பு மேலானது. அவருடைய கட்டளைகள் இனிமையானது. அவருடைய வழிகளில் நடப்பது சுலபமானது, சுகமானது. கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் சுகமான ஒரு அனுபவம். அது சுலபமான அனுபவம், கடினம் அல்ல. தயவு செய்து புரிந்து கொள்வோம். வாழ்ந்துதான் பார்ப்போம். ஒரு முறைதான் வாழ்க்கை. நித்தியத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். பாதாளத்துக்கும் அக்னி கடலுக்கும் தப்பித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.